கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே. கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பே. வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சொடுக்கெடுப்பே. வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பே. என் காதலின் தேவையே காதுக்குள் ஓதி வைப்பே. உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன். என்னவனே அட என்னவனே எந்த இதயத்தை துளைத்து விட்டே.
Hi hello dears, welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம வரலட்சுமி நோன்பு முடிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆக்சுவலாக வரலட்சுமி நோன்பு முடிஞ்சோடனே அடுத்தடுத்த விசேஷங்கள் வந்துக்கிட்டே இருந்ததால் என்னால் வந்து இந்த வீடியோவை போஸ்ட் பண்ண முடியல. அதனால் இந்த வீடியோவை இப்போ டைம் இருக்கக்குள்ளே போஸ்ட் பண்ணிடலான்னு போஸ்ட் பண்ணிட்டேன். வரலட்சுமி பூஜை முடிஞ்சதும் நம்ம புனர் பூஜை பண்ணுவோம் இல்லையா? அதாவது நம்ம வச்ச கலசம், சாமி இதெல்லாம் வந்து மூணாவது நாள் பிரிப்பாங்க. ஒரு ஒரு சில பேர் வந்து சாமி அன்னைக்கே அடைச்சி அன்னைக்கே சாமி கும்பிட்டு அது அன்னைக்கே பிரிச்சுடுவாங்க. ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், மூணாவது நாள் தான் பிரிப்போம். நீங்கள் எப்படி சொல்லிட்டு பிரிப்பீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சாமி வந்து பார்த்திங்கன்னா கலசம் வந்து பிரிக்கும் பொழுது என்ன ப என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் புரியும். அந்த ரைஸ் என்ன பண்ணுறது, அந்த தேங்காய் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் லில்லி ஃப்ளவரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு செக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாமிக்கு ஃபஸ்ட்டு தீபாராதனை, தீபதூபம் ஆராதனைலாம் காட்டினதுக்கு அப்புறமா ஆரத்தி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அம்மாவும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். பாப்பாவோட சேர்த்து மூணு பேருங்கிறதால நாங்கள் பாப்பாவையும் சேர்த்து பிடிக்க சொன்னோம். ஆரத்தி எடுத்து முடிச்சுட்டு நம்ம சாமியை வந்து அந்த ஆரத்தி திருஷ்டி கழிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்துகிட்ருக்கோம். ஆரத்தி எடுக்கு நம்ம எப்படி வந்து நம்மளுடைய வீட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் ஆரத்தி எடுப்போமோ அந்த மாதிரியே சாமிக்கும் திருஷ்டி படும் நம்மளுடைய பூஜையில் இருக்கிறதால. அதனால் அவங்களுக்கும் வந்து திருஷ்டியெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆரத்தி எடுத்துகிட்டு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க. அம்பாவில் பக்கத்தில் எடுத்து வச்சு மனையிலேருந்து அதுலேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்ததுக்கப்புறம் இனிமேல் நெக்ஸ்ட் இயர் தான் வரலட்சுமி அம்பாவை பார்க்க முடியும். அதனால் அதுக்குள்ளே நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்து வச்சுக்கலான்னு எடுத்துகிட்டு அம்பாவை வந்து தனி கழட்ட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த நகைகள்லாம் தனித்தனியாக கழட்டி எடுத்து வச்சிடலாம்னு சொல்லிட்டு பொறுமையாக நிதானமாக ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிட்டோம். அலங்காரம் பண்ணும்போது என்னவோ சாமி வந்து கரெக்டாக நிற்கணும், எதுவும் கீழே விழக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதில் எதை சேர்த்து முடிச்சு போட்டோன்னே தெரியாது. எல்லாத்துலேயும் சேர்த்து இதை சேர்த்து முடிச்சு போடுறது அதை சேர்த்து முடிச்சு போடுறதுன்னு ஒன்றோடைய ஒன்று கலந்து வச்சாச்சு. ஆனால் அது பிரிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது தனித்தனியாக எடுக்கும் பொழுது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் ஒன்று ஒன்றா பார்த்து பொறுமையாக நிதானமாக எடுத்ததுக்கப்புறமாக நாங்கள் என்ன பண்ணோன்னா, அந்த கலசத்தில் உள்ள தேங்காய் ப்ளஸ் வந்து அதில் இருந்த பச்சரிசி எடுத்து நம்ம அரிசி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். நம்மளுடைய கிருஷ்ண ஜெயந்தி வருது இல்லையா, அன்னைக்கு ஏதாவது நீங்கள் ஸ்வீட் சக்கரை பொங்கல் ஏதாவது செஞ்சுக்கலாம். அந்த தேங்காயும் ஏதாவது ஸ்வீட் செய்ய யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் காரம் செய்ய யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பச்சரிசி வேறு எதுக்கும் யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பொங்கல் செஞ்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் கலசத்தில் உள்ள ரைஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அப்போ அந்த காஞ்ச பூக்கள் இதெல்லாம் என்ன பண்ணுவோன்னா நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த காஞ்ச வாழை மரம், மாவிலை, இந்த பூ இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவோன்னா நம்ம சொந்தமாக வீடு இருந்துச்சுன்னா வீட்டுக்கு பின்னாடி கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொல்லை இருந்துச்சுன்னா கொல்லையில் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். எந் ஒரு சனி மூலையாக பார்த்து அதை நீங்கள் ஒரு சின்ன குழி தோண்டி அதுக்குள்ளே வச்சு மண் போட்டு மூடிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க ஐயர். அதனால நாங்கள் வருஷா வருஷம் அப்படி தான் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அம்பாளுக்கு யூஸ் பண்ணதெல்லாம் வந்து ரொம்பவே வந்து காலில் மிதிப்படக்கூடாது, அதாவது எங்கே குப்பையிலலாம் கொட்டக்கூடாது. அதனால் நம்ம ரொம்ப பத்திரமா அதை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல வந்து அப்புறப்படுத்திட்டு வந்துடணும். அந்த இடம் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இடமா இருக்கணும். அதனால தான் அந்த இடத்துக்கு அந்த இடத்துல நம்ம கொல்லைக்காக நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். பின்னாடி வர வீடியோவில் வந்து அந்த வீடியோவும் நான் அப்லோட் பண் அப் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இப்போ சாமி ஃபேஸை கழட்டி நம்ம ஒரு பட்டு துணியில் ஒரு பெட்டியில் எடுத்து பேக் பண்ணி வச்சிடலாம். அப்படி பேக் பண்ணும்பொழுது இப்போ பண்ணியிருக்க அலங்காரம் எந்த விதத்துலேயும் வந்து நமக்கு கம்மி ஆகாது. நீங்கள் அந்த அலங்காரத்தை எதுவுமே பண்ண வேணாம். ஒரு பட்டு துணியால் சாமி முகத்தை ரேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே ஒரு பெட்டியில் பட்டு துணி விரித்து போட்டு நம்ம அம்பாளோடைய ஃபேஸை வந்து வச்சிட்டோன்னா ரொம்பவே நல்லா அப்படியே நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் அப்படியே இருக்கும். சில பேர் வந்து முகம் வந்து வழி வழியாக வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ம முகம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய தலைமுறைக்கு கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் இந்த ஃபேஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து எதுவும் ஆகாது. அதனால நம்ம சாமியோடைய முகத்தை பத்திரமா பெட்டியில் வச்சு வருஷா வருஷம் யூஸ் பண்ணுவோம். நான் எப்பயுமே வந்து குத்து விளக்குல தான் சாமிக்கு அலங்காரம் பண்ணுவேன். இந்த வாட்டியும் சாமிக்கு அப்படி தான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்தது. நம்ம அதெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சிடலாம். சாமியோட ட்ரெஸ்ஸஸ் தான் ஒரு கவர் பே ஒரு கவரில் போட்டு நம்ம வாங்க தாங்க, நாங்கெல்லாம் வெண்டை போட்டிருக்கோம் கொல்லையில்.
ஆமா,
நான் போட்டிருக்கோம் வெண்டைக்காய்.
வெந்தம் போட்டிருக்கோம், வெண்டைக்காய் போட்டிருக்கோம்.
வெண்டை செடி.
அந்த முன்னாடி கத்திரிக்காய் இருந்ததெல்லாம் வெட்டிட்டு தான் இப்போ போட்டிருக்கோம்.
கத்திரிக்காய் எங்கே இருந்தது?
கத்திரிக்காய் வந்து இங்கேருந்து இங்கே நிறையா இருந்தது.
வாங்க வாங்க.
இது பாருங்க, தேங்காய் இருக்கு. அம்மா தேங்காய் எடுத்துட்டு கீழே இருந்துச்சு.
தேங்காய் இல்லை, இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? குறும்பியா? இப்போ என்ன
எலி சாப்பிடுங்க,
குறும்பை?
தெரியல
குறும்பு. ஆ
சரி, அணில் சாப்பிடும்,
தெரில அது.
குறும்பி தானேப்பா இதுக்கு? குறும்ப குறும்ப.
அணில் சாப்பிடும்.
இதை வச்சு என்ன நம்ம பண்ணுவோம்? இந்த சைட்லேருந்து இந்த சைடு ஒரு தென்னங்குச்சி, இந்த சைட்லேருந்து இந்த சைடு ஒரு தென்னங்குச்சி, இப்படி இழுத்து வச்சோன்னா வில்லு மாதிரி மேலே வரைக்கும் போகும். அப்போ இதை வச்சு வச்சு விளாடுவோம். இதை இப்படி தூக்கி போட்டு. இதை அணக்கரை சைடு தான் அதிகமாக எங்கள் பாட்டி வீட்டு கொல்லையில் நிறைய. ஆக்சுவலி செடியே மிதிச்சிடாத பாப்பா.
அம்மா, come here. Jump. Mummy, come here, jump. Mummy, come here. Jump. Jump.
Drumstick
Jump stick. இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா இது ட்ரம் ஸ்டிக்னு சொல்லுவாங்க.
drumstick drumstick.
இங்கிலீஷ்ல வந்து இந்த இங்கிலீஷ்ல வந்து இந்த முருங்கைக்காய் ட்ரம் ஸ்டிக்னு சொல்லுவாங்க. தமிழ்ல சொல்றதுக்கு முருங்கைக்காய் தான் சொல்லுவாங்க.
Tamil சொல்றதுக்கு முருங்கைக்காய் என்ன சொல்லுவாங்க?
அம்மா.
ஒரு மல்லி செடியில் நிறைய ரோஸ் மாதிரி பூலாம் குண்டு மல்லி பூத்து இருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்தாண்ட முருங்கை, அந்தாண்ட கம்பு, நடுவில் கடலை, அதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா இந்த மல்லி செடியில் அழகாக ஒரு மல்லிப்பூ பூத்து இருந்தது. நிறையா மல்லிப்பூ இருக்குது, ஆனால் அதில் ஒரு சிலது மட்டும்தான் இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி அது மாதிரி தாங்க ரொம்ப லாங்காக வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் தான் எனக்கு பலன் கொடுக்கவே இல்லை. இந்த சேனலாக சப்போர்ட் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். கண்டிப்பாக வந்து லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நேச்சுரல் வீடியோவுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வர்ஷினி ஹோம் சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் இருக்கும், அதுலேயும் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you dears.